நேற்று நடந்த விலாக் தான் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருந்தேன்ல, அதுதான். நேற்று ஆஃபீஸில் ஈவினிங் பர்மிஷன் சொல்லிவிட்டு வெளியில் கிளம்பியிருந்தோம். எங்கே போகிறோம் என்ன பண்ணுறோம் அப்படின்றது தான் இந்த விலாகு. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிடிக்கும். நேற்று வந்து ஒரு டோட்டல் ஸ்பாயில்டு டே, ஒரு மோஸ்ட் worst experienced டே அப்படின்னு சொல்லலாம். கிளம்பும்போது செம்ம வெயில். ஏன்னா 3 மணிக்கு இங்கேருந்து கிளம்புனதுனால ரொம்ப வெயிலாக இருந்துச்சு. அப்படியே போனோம். போகிற வழியிலே வந்து சென்னைக்கு தான் போயிருந்தோம். அதனால் திண்டிவனத்துலேயே வந்து ஸ்நாக்ஸ் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே ரோட்டோரம் இந்த கொய்யாப்பழம், நாட்டு கொய்யாப்பழம் வாங்கியிருந்தோம். இது வந்து உள்ளே பிங்க் கலரில் இருக்கும், வெளியில் பச்சை கலரில் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கொய்யாப்பழம் அரை கிலோ 50 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே நாவப்பழமும் பேரிச்சம்பழமும் இருந்தது. அதுலேயுமே நாவப்பழம் வாங்கலை, பேரிச்சம்பழம் மட்டும் வாங்கியிருந்தோம். அதில் ஒரு அரை கிலோ பக்கம் வாங்கிட்டு அப்படியே போயிருந்தோம். வழி ஃபுல்லாக சாப்பிட்டுக்கிட்டே. அப்புறம் ஒரு இடத்துல வந்து எங்கன்னா திண்டிவனம் டோல்கேட் தாண்டி இளநீர் கடை இருந்துச்சு. வெயில் ரொம்ப மோசமாக இருந்ததுனால தாகமும் அதிகமாக இருந்தது. அங்கேயே இளநீர் ஒன்று குடிச்சிட்டு அதுக்கப்புறம் போயிருந்தோம். பைக்கில் தான் போயிருந்தோம். எப்போ சென்னைக்கு போகிறதுனாலும் பைக்லேயே போயிடுவோம். இது வந்து EVP சிட்டிக்கு தான் போயிருந்தோம். தேர்ட் டைம் போயிருக்கோம். யூஸ்வலாக ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போகிறது, முன்னாடியெல்லாம் நான் வந்து சாரீ பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ பர்ச்சேஸ் போகிறது எல்லாமே வந்து சென்னைக்கு பைக்லேயே போயிடுவோம். இன்ஃபேக்ட் அப்போ வந்து சேலத்துக்கே பைக்கில் தான் போவோம். அப்படி போகக்குள்ளே நிறைய ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி வழியில் கிடைக்கிறத வாங்கி வச்சுட்டு அதை வழி ஃபுல்லாக சாப்பிட்டுட்டே போவோம். பைக்கில் உட்காந்து சாப்பிட்டு போகிறது எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்குன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். ஒரு சிலர் வந்து சுற்றி பார்க்குறவங்க ஒரு மாதிரி பார்ப்பாங்க அப்படின்லாம் தோணும். எனக்கு அதெல்லாம் தோணாது. எனக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். அதே பைக்கில் போகல அப்படியே சாப்பிட்டுட்டே போயிட்டு இருந்தோம். எங்கே நான் மழை வருமோன்னு நினச்சிருந்தேன். ஏன்னா அந்தளவுக்கு வெயில், மழை வருமோன்னு நினச்சிருந்தேன். பட் மழை எங்கேயுமே மாட்டல. இது வந்து மேல்மருவத்தூர். இங்கேருந்து நாங்கள் சேதராப்பட்டுலேருந்து கரெக்டாக 3 மணிக்கு கிளம்பியிருந்தோம். மேல்மருவத்தூர் ரீச் ஆகும்போது மணி 4 மணி. எங்களுக்கு 7 o'clock ப்ரோக்ராமுக்கு வந்து ரீச் ஆகணும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து 2.5 3 ஹவர்ஸ்லலாம் போயிருக்கோம். ஆனால் இந்த டைம் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் போயிருந்தோம். ஏன்னா டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 3 o'clock கிளம்பியிருந்தனால 7 o'clock தானே ரீச் ஆகணுன்ட்டு கொஞ்சம் பொறுமையாகவே போயிருந்தோம். மேல்மருவத்தூருக்கு வந்து நிறைய பேர் மாலை போட்டு வந்திருந்தாங்க. சண்டேன்றதுனால கொஞ்சம் கூட்டமாகவே இருந்துச்சு. அது எல்லாமே பார்த்துட்டு அப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு கடையில் நிறுத்தியாச்சு. வெயில் செமையாக தலைவலி எடுத்துக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு டீ குடிச்சிருந்தாங்க. நான் வந்து வடை மட்டும் வாங்கிக்கிட்டேன். அதையுமே வாங்கி வண்டியில் வச்சுட்டு போகிற வழி ஃபுல்லாக தான் சாப்பிட்டுட்டே போயிருந்தேன். அப்புறம் இங்கே கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் ரீச் ஆகும்போது கரெக்டாக மணி 5:30. அதுக்கப்புறமே பொறுமையாக தான் போயிருந்தோம். ஒரு 6:30க்கெலாம் ரீச் ஆகிற டைம் வந்துருச்சு. இருந்தாலுமே பொறுமையாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியெலாம் கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் அப்படியே ஒருமே இருக்காது. பைபாஸில் போகிறதுக்கு கடை எதுவுமே இருக்காது. ஆனால் நான் போகக்குள்ள ஹாப்பியாக தான் போயிருந்தேன். நான் நிறையா ப்ரிப்பேர்லாம் பண்ணிட்டு போயிருந்தேன். ஒரு தமிழா தமிழாவுக்கு தான் போயிருந்தேன். காண்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு டாபிக், ஒரு 4-5 டாபிக் நடுவில் கொடுத்துருந்தாங்க, கூப்பிட்ருந்தாங்க. எனக்கு வந்து அதில் எதுவுமே செட் ஆகலை. இதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி டாபிக் அவாய்ட் பண்ணிவிட்டு ஏதாவது செப்பரேட் டாபிக் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாபிக் வந்து கொஞ்சம் ஓகேவாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதுக்கு ரிலேட்டடாக நிறையா வந்து நான் ஆர்டிகல்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். சரி கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ரீச் ஆகும்போது 6:45, இன்னும் 15 மினிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் முன்னாடியே. 2 மணிக்கு வர சொல்லுவாங்க, ஆனால் ஸ்டார்ட் பண்ணுறது என்னமோ 5 மணிக்கு தான் இருக்கும். அதனாலே சரி நம்ம கொஞ்சம் ரெடி ஆகிறதுக்கும் டைம் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். போகிற வழியில் வந்து நிறையா செட்லாம் இருக்கும். போனோடனே ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் காஃபி கொடுத்துருந்தாங்க, ஸ்நாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. காஃபி மட்டும் குடிச்சிட்டு இருக்கும்போதே ஆங்கர் போயிருந்தார். ஆங்கர் யாருன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்புறம் 9 o'clock மேலே சாப்பாடுமே கொடுத்துருந்தாங்க. சாப்பாடு எதுவுமே செட் ஆகலை, எதுவும் எனக்கு பிடிக்கல. இட்லி, அப்புறம் இந்த இடியாப்பம், பரோட்டா எல்லாமே கொடுத்துருந்தாங்க. எதுலேயுமே உப்பே இல்லை. கொஞ்சம் ரச சாதம் மட்டும் சாப்பிட்டு அப்புறம் செட்குள்ளே வந்திருந்தோம். இது வந்து டான்ஸ் ஜோடி டான்ஸ் இருக்குல்ல, அந்த செட்டு. இந்த செட்டுக்கு அப்புறம் தான் வந்து தமிழா தமிழா செட்டு இருக்கும். லாஸ்ட் டைம் போனப்போ இங்கே வந்து ஃபோட்டோலாம் கூட எடுத்திருந்தார் தலைவர். அப்படியே அதெல்லாம் தாண்டி அப்படியே பேசிட்டு போயிருந்தோம். இப்போ வந்து அவர் வந்து உட்கார மாட்டார் ஸ்டேஜில், நான் மட்டும் உட்கார்ற மாதிரி தான் பிளான். அவர் வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஜ் இருக்கிற மாதிரி தான் பிளான். ஆனால் எனக்கு நானே வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஜில் இருந்த மாதிரி தான் இருந்தது. ஆப்போசிட்டில் வந்து டீம் எல்லாமே செட் பண்ணியிருந்தாங்க. அப்படியே போய் உட்காந்துருந்தேன். எனக்கு உட்காந்த பிளேஸ்மெண்ட்லேயே தெரிஞ்சுது இது நமக்கான டாபிக் இல்லை அப்படின்றது. நிறைய பேர் வந்திருந்தாங்க, புதுசு புதுசாக நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்களுக்குள்ளெல்லாம் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு என்னமோ அந்த வைபோட கனெக்டே ஆகலை, எனக்கு செட்டே ஆகலை. அப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுக்கு எல்லாமே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு அப்படியே நார்மலாக ப்ரோக்ராம் ஆரம்பிச்சுது. லாஸ்ட் டைம் நடந்த மாதிரி ஒரு ஆர்கனைஸ்டான ப்ரோக்ராம் இல்லை. இந்த டாப்பிக்கே எனக்கு ரிலவெண்ட்டாக இல்லை. ஆனால் என்கிட்ட ஃபோனில் சொன்னது, கம்யூனிகேட் பண்ணது ஒரு டாப்பிக்கு. நான் அதுக்கு தான் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டுமே போயிருந்தேன். பட் அங்கே நடந்தது என்னமோ டோட்டலி டிஃப்ரெண்ட்டான டாபிக். டீட்டெயிலாக வந்து இப்போ ஷேர் பண்ணக்கூடாது, ஏன்னா ப்ரோக்ராம் இன்னும் டெலிகாஸ்ட் ஆகலைல்ல. நான் டெலிகாஸ்ட் ஆனதுக்கப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு டீட்டெயில்டாக. என்னமோ ஆடாக இருந்த மாதிரியே இருந்துச்சு. அப்படியே எப்படா முடியும்னு பார்த்தா ஆங்கருமே அவ்வளோ ஆக்டிவாக இல்லை நேற்று. ரொம்ப அப்படியே முடிச்சா போதும்னு சொல்லிட்டு சட்டு சட்டுன்னு முடிச்சிட்டாங்க. சும்மா இந்த டீமில் வந்து ஒரு 4 பேர், அந்த டீமில் 4 பேர், மேக்ஸிமம் அவ்வளோதான் பேசியிருந்தாங்க. மற்ற யாருமே பேசல. லாஸ்ட் டைம்லாம் வந்து எல்லாருக்குமே பேசுறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் நல்லா இருந்ததை மட்டும் டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த டைம் அந்த சான்ஸ் கூட கொடுக்கல. நேற்று வியர் பண்ணியிருந்த இந்த சாரீ வந்து கல்யாண நாளுக்காக ஆர்டர் போட்ட சாரீ, ஒரு khadi cotton saree, blue colour காம்பினேஷனில் நான் பிங்க் கலர் ப்ளவுஸோட மேட்ச் பண்ணியிருந்தேன். 2 மணிக்கு தான் ஷூட் முடிச்சு கிளம்பியிருந்தோம். வர வழியில் செம பசி, பிரெட் ஆம்லேட் மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு ரீச் ஆகக்குள்ள மணி 6 o'clock. அதுக்கப்புறம் தான் தூங்கவே ஆரம்பித்தோம். இன்றைக்கி ஃபுல்லாக தூக்கமாக தான் போச்சு. வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.